பாவி மகன் யாரு வாழைப்பழத்தோட போட்டது அம்மா. ஐயோ, தின்னு புட்டு தொலைவா போடக்கூடாதா? போசி காலு போசி வச்சா இதுக்கே வச்சுப்பா. அம்மா ஐயோ, வேணும்னு போட்டாலும் என்னவ தெரியலடி அம்மா. ஐயோ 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 முடியல.
அத்தா என்னாச்சு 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 அத்தை?
ஐயோ, எவனே வந்து வாழைப்பழத்தோடு போட்டது வலிக்கு விழுந்து போயிட்டாம்மா.
ஏன் வாழைப்பழ தோலுக்குது பார்த்து வர்றது இல்லையா?
அப்பா,
ஏன் எங்க அடிபட்டுச்சு?
முட்டி எட முடியல. ஐயோ, நீ பாவி மகளே, என்னால மழுத்துறே முடியல, நீ முடியல.
இல்ல அத்தை வலிக்குதான்னு பார்த்தேன்.
வலிக்குதானே அமுத்தி பார்த்துதான் வலிக்கிற மாதிரி பார்த்த முடியாது.
சரி சரி
ஐயோ
சரி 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 எழுந்து வாங்க எழுந்து வாங்க அத்தை அத்தை சரி வாங்க எழுங்க எழுங்க. இங்க பாருங்க, கண்ணு என்ன புடல்லையா வச்சிருந்தீங்க?
ஐயோ,
வாழைப்பழ தோலுக்கிறது தெரியலையா?
நீ கூறு கட்டவனா அது தெரியல எனக்கு. சைட்ல இருந்தது எல்லாரும் பேசுறேன்.
ஐயோ அப்பா சரி.
ஐயோ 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 அம்மா, அடி பாவி வேணும்னே விட்டானே.
ஐயோ வேணும்னு உள்ள கை வலிக்குச்சு அத்தை,
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ பார்த்து தூக்குறியே.
கை வலிக்குச்சு. ம் எழுங்க.
ஏய் ஏய் அம்மா, முடியலடி முடியலடி.
முடியலையா? எழுங்க.
ஐயோ
ஆ ஆ சரி வாங்க வாங்க வந்து உட்காருங்க.
அம்மா,
ஆ வாங்க அத்தை.
எத்தி நானும் இந்த பகை வச்சு இந்த தண்ணுன்ட்டு.
என்ன பாக்க ஒண்ணும் இல்ல, வாங்க வாங்க வாங்க.
ஐயோ, காலு ஊனமா போச்சே. ஐயோ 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 ஐயோ, எத்தனை நாளடி பகை வச்சு இந்த அம்மா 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 அம்மா. ஐயோ
இருங்க தைலம் எடுத்துன்னு வரேன், தேய்க்கலாம்.
ஐயோ அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயோ முடியல கொஞ்சம்.
எங்க இங்க?
ஐயோ ஆ ஆ ஏய், என் உழந்த தாள நிதானமா தேடி ஏன்டி இப்படி வேணும்னு சத்தாக்கிற?
சரி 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 நிதானமா தேய்க்கிறேன்.
ஐயோ, பழி வாங்கின மாதிரி. ஐயோ ஐயோ ஐயோ, ஆ ஏய் என்னடி இது? ஏன்டி அவசர நிதானமா தேடி வலின்னு தாங்க முடியலடி.
அழுத்தினாதான் அத்தை சரியாகும்.
இல்ல நான் தெரியாம தான் பழி வாங்குறியா?
அத்தை இல்ல அத்தை, நீங்க எனக்கு அம்மா மாதிரி, உங்களை போய் நான் பழி வாங்குவேனா?
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, சரி.
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசி கஷ்டப்படுத்துறீங்க? வேணாம் அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. நான் அப்படியெல்லாம் நினைக்கல அத்தை, நீங்க எனக்கு அம்மா மாதிரி அத்தை. ஏன் அத்தை இப்படி எல்லாம் சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை.
ஐயோ ஐயோ ஐயோ.
சரியா போக அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
ஆனா அவங்க என்ன மட்டும் தனியா வர சொன்னாங்களே.
ஜாலி சேட்டை புள்ளைய ஓடி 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 வா, செம்ம ஜாலி. சூப்பர். சாமி மாதிரி உக்காந்துன்னு ஒரு வேலை செய்யறது இல்ல. கேட்டா முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, இது வலிக்குதுன்றது. இப்ப பாத்திய வச்ச ஆப்பு வாழைப்பழத்துல எப்பா உண்மையிலே சந்தோஷமா இருக்குதுடி சேட்டை. அத்தைய அத்தை சொத்த அத்தைய வச்சுன்னு எல்லா வேலையும் நாமளே செய்யணும். கடவுள் இருக்காருடா குமாரு, என்ன ஒரு சந்தோஷம். சேட்டை உனக்கு என்ன வேணும்? கேக் வாங்கலாமா? ஐஸ்கிரீம் வாங்கலாமா? சாப்பிடலாமா? சரி சைலண்டா இரு, போயிட்டு ஒரு டிராமாவை போட்டுட்டு அப்படியே கடைக்கு போய் வரலாம். அத்தா
ஐயோ அம்மா, முடி இவ்வளோ நேரம் எங்கடி போயிருந்த?
முடியலையா அத்தை?
கா
ஒன்றும் இல்லை அத்தை, அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். உங்களுக்கு சரியாயிடணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்தேன் அத்தை.
கா காலு வலிக்குது, ரொம்ப முடியலடி.
கவலைப்படாதீங்க அத்தை, சரியாயிடும்.
விட்டுட்டு போயிட்டு எப்படி சொல்லுமாவா?
இல்ல அத்தை, உங்க கால் சரியாகணும்னு சொல்லிட்டு போய் சாமி கிட்ட தான் அத்தை வேண்டிட்டு இருந்தேன். உங்களை இந்த மாதிரி பார்க்கவே முடியல அத்தை. எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்குது அத்தை. அழாதீங்க அத்தை. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போலாம் அத்தை.
ஐயோ அம்மா அம்மா, ம் என்ன பண்றது?
சரி அத்தை, அழாதீங்க அத்தை.
நான் யாருக்கு நடி பண்ண? நான் எனக்கு ஏன்டி இப்படி வரணும்?
நீங்க யாருக்கும் எதுவும் பண்ணல அத்தை.
நீ ரொம்ப நல்லபடி, நீ ரொம்ப நல்லவ.
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க?
யாருக்கு தெரியும் யார் யார் மனசுல என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? இங்க நல்லா தான் இங்க நல்லா பேசுற
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க அத்தை. நான் அங்கேயும் நல்லா தான் அத்தை பேசுறேன்.
நீ தலை. ஐயோ அம்மா,
சரி அத்தை, சரி அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கு தானே போலாமா?
இல்லை போனாதான் ஆகும், என்னால் நடக்க முடியல.
ஆ சரி வாங்க போலாம் ஹாஸ்பிட்டல்.
பாத்ரூம் பாத்ரூம் போகணும், போயிட்டு போகலாம். எனக்கு கொஞ்சம் கூட்டின்னு போ.
ம் சரி வாங்க.
எங்கன்னா மின்னாட்ட விட்டுரு போகிறேன்.
சரி சரி நான் வீட்ல வாங்க.
யாருமே பிடிக்கிறாளம்மா. ஐயோ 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 அம்மா, போன யாரு பிடிக்கிறது? என்ன நிலவரத்தை பார்த்தா நல்லா அந்தவளுக்கு வாழைப்பழம் ஜெகினி ஆயிடுச்சு தோல். எப்படி இப்போ ஒருத்தர் நம்பி நமக்கிறதா?
சரியா போயிடும் அத்தை, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, யாரு கண்ணு வெஞ்சோ கொல்லி கண்ணு வச்சாங்களோ தெரியலையே.
வாங்க.
ஐயோ ஐயோ அம்மா, வலிக்குது அடி அம்மா.
சரியா போயிடும் அத்தை.
ஐயோ முடியலையே அம்மா, பழி பழின்னுதே. ஐயோ ஆ ஆ
பார்த்து
ஐயோ அம்மா.
அத்தா என்ன தாச்சு? அத்தா என்னாச்சு?
ஐயோ.
உழுந்துட்டீங்களா?
ஏன் அத்தை? அச்சோ.
ஐயோ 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 முடியல அம்மா.
ஏன் அத்தை பார்த்து போறது இல்லையா?
ஐயோ
எப்படி பாத்ரூம்ல எப்படி விழுந்தீங்க?
முடியாதவங்க கதி இப்படிதான். ஐயோ முடியல முடியல உட்கார போயிட்டாரா.
ஓ,
ஐயோ
இங்க உக்காந்துக்கிறீங்களா? பார்த்து பாத்ரூம்ல பார்த்து போறது இல்லையா? அங்க எப்படி விழுந்தீங்க?
ஐயோ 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 அதான் ஆ அம்மா போனம்மா, ஒன்று போய் போன உடுந்து போயிட்டாம்மா.
பாத்ரூம்ல எப்படி அத்தை விழுந்தீங்க?
அம்மா ஒருத்தரை நாடி எல்லாக்க முடியாது.
ஐயோ,
அவங்களுக்கு கை கால் நல்லா இருந்தாதான் சாமி. முடியல. ஓ
இதுதான் பட்ட கால்லே படும் கெட்ட குடிய கெடும்னு சொல்லுவாங்களோ?
அதுதான் அதுதான் முடியலையே முடியல.
ஐயோ எப்பா.
வழி ஹாஸ்பிட்டல் போகலாம் போகலாம் அம்மா, என்னை கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஆ
போய் ரெடி ஆகி வா.
சரிங்க அத்தை, நான் ரெடி ஆயின்னு வரேன், இருங்க.
என்னால் முடியல.
அடடடடடடடா. ஒரு விளம்பரத்துல வருமே, கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்ற மாதிரி வாழைப்பழ தோல் வலிக்கி என் மாமியாரை விழ வச்சாச்சு. அடுத்தது ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா பாத்ரூம்ல விழுந்தாச்சு. ஆ டபுள் டமாக்கா. ஆ செம்ம ஜாலியா இருக்கிறேன். இது ஏதா எப்படியாவது செலிப்ரேட் பண்ணி ஆகணுமே, என்ன பண்றது? எப்படியாவது ஒரு ஐஸ்கிரீம் கேக் வாங்கி சாப்பிட்டாகணும். அப்பதான் அப்படியே குளு குளுன்னு இருக்கும்.